விஜய்க்கு எதிராக திரும்பிய பகுஜன் கட்சி, பிரச்சனை மேல் பிரச்சனை, கண்ணீர் விட்ட pussy ஆனந்த். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த கொடி சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. கட்சியின் கொடியை அறிமுகம் செய்த விஜய்க்கு அடுத்த நொடியே இடியாய் வந்த செய்தி குறித்து தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமான விஜய் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வருவதாக அறிவித்தது இருவேறு கருத்துக்களாக பேசப்பட்டாலும் ரஜினியை போன்று அதையெல்லாம் பெரியதாக பார்த்து கொள்ளாமல் அடுத்த கட்ட பணியை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் முதல் மாநாடு செப்டம்பர் மாதம் நடத்தப்படும், அதில் கட்சிக்கான கொடி, கொள்கை போன்றவற்றை அறிமுகப்படுத்தப்படும் என எதிர்பார்த்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன் கட்சியின் கொடியை ஏற்றி ஒத்திகை பார்த்த விஜய் இதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடி என பேசப்பட்ட நிலையில் விஜய் இன்று தனது பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கட்சியின் கொடியை அறிமுகம் செய்துள்ளார். இன்று பனையூர் அலுவலகத்தில் தவக தலைவர் விஜய், அவரது அப்பா அம்மா, கட்சியின் பொதுச் செயலாளர் pussy ஆனந்த், மாவட்ட தலைவர்கள் என பலர் கலந்து கொண்டு பிரம்மாண்டமாக விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் விஜய் தனது கட்சி கொடியை அறிமுகம் செய்தார். 3 பகுதிகளான கொடியில் மேலே சிகப்பும் நடுவில் மஞ்சளும் கீழே சிகப்பு நிறமும் அமைந்துள்ளது. இந்த கொடியின் நடுவில் 2 பக்கம் யானை வைக்கப்பட்டுள்ளது. இவை போர் யானைகளாகும். நடுவில் வாகைப்பூ வைக்கப்பட்டுள்ளது. வாகைப்பூ தமிழ்நாட்டின் பூ ஆகும். அதை சுற்றி ஸ்டார்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த கொடி முழுக்க முழுக்க தமிழ், தமிழ் தேசியம் ஆகியவற்றை பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதை பார்க்க முடிகின்றது. கொடிக்கான விளக்கத்தை மாநில மாநாட்டில் அறிவிப்பதாக விஜய் கூறியுள்ளார். கொடியேற்றிய பின் விஜய் உறுதிமொழியை வழங்கினார். பின்னர் கட்சி கொடி சம்பந்தமாக பாடல் வெளியிடப்பட்டது. இதனை கண்ட பொதுச் செயலாளர் pussy ஆனந்த் அழுதது. நல்ல விஷயம் நடக்கும்போது எதற்காக அழுகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த கொடி தற்போது இணையத்தில் உலகமெங்கும் பரவி வருகின்றது. ஒரு பக்கம் எதிர்ப்பும் கிளம்பியுள்ளது. நிர்வாகிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கட்சி பெயரை அறிமுகம் செய்தபோது வெளியான பெயரும் ஆங்கிலத்தில் உச்சரிக்கையில் tvk என்பது ஏற்கனவே தமிழகத்தில் வேல்முருகன் வைத்துள்ள கட்சியின் பெயர் போன்று உள்ளது என விமர்சனம் எழுந்தது. தற்போது கொடியில் உள்ள சின்னத்தால் அடுத்த நெருக்கடி தொடங்கியுள்ளது. தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியின் சின்னமான யானை படத்தை பயன்படுத்துவது தேர்தல் விதியின்படி தவறானது. உடனடியாக விஜய் கட்சியின் கொடியில் உள்ள யானை படத்தை நீக்க வேண்டும். இல்லை என்றால் தேர்தல் ஆணையத்திடம் புகார் மனுவும் மற்றும் வழக்கும் தொடுக்கப்படும் என தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி ஆட்சேபம் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் விதிகளின்படி ஒரே சின்னத்தை 2 கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது. விஜயின் கொடியில் 2 யானையும் பகுஜன் சமாஜ் கட்சியில் ஒரு யானை மட்டுமே இருப்பதால் பெரியதாக சிக்கல் இருக்காது என்று விஜய் தரப்பு பேசி வருகிறது. விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்து சிக்கல் மேல் சிக்கல் சந்தித்து வந்தபடியே உள்ளார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.